இப்போ இவங்களுக்கு என்னன்னா, இந்த ராசியாதிபதி குருங்கிறவர் ஏழாம் இடத்தில் வந்து ராசியை பார்க்கிறார். இப்போ நிறைய கடனாக இருக்கட்டும், இல்லை நோயாக இருக்கட்டும், இல்லை வம்பு வழக்காக இருக்கட்டும், இல்லை கோர்ட்டு கேஸாக இருக்கட்டும், இது எல்லா விஷயத்திலும் ஒவ்வொரு முடிச்சாக ஓப்பன் ஆகக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் இதெல்லாம் ஏன் எல்லாம் எப்படின்னா பிரதர், குரு உங்களை ஐந்தாம் பார்வையா ஒன்பதாம் பார்வையா இப்படி சைடில் பார்க்கறது, இப்படி சைடில் பார்க்கறதெல்லாம் இல்லாமல் நேர் சம சப்தம பார்வையாக பார்ப்பது அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய. அந்த செவ்வாய்ங்கிறது வந்து இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றதுனாலையும் கோச்சாரத்தில் அந்த செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுக்கு கண்டிப்பாக நம்மை பார்க்கும் பொழுது தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேனே, சும்மா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து ஒரு நல்ல ஹைலைட்டில் வர வேண்டியது, ஒரு லைம் லைட்டில் வர வேண்டியது. அது வர்றது நல்லது தான், திறமைகளை வழிகாட்டக்கூடிய இடம்தான். ஆனால் பின்னாடியே நிறைய ஈர்ப்பு விதிகள், நிறைய அட்ராக்ஷன், அதன் மூலம் நிறைய பிரச்சனைகளும் வரும். இதை எதை வச்சு சொல்கிறீங்க சார் அப்படின்னா, ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கம். கோச்சாரத்தில் ஏற்படக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்கள், அதில் என்ன ப்ளஸ்ஸு, அதில் என்ன மைனஸ் போன்ற விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சுக்கிரன் என்ற கிரகம் குருவுடன் சேர்வதற்கு இருக்கிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகங்களின் இணைவு என்பது இப்பொழுது ஏற்பட போகிறது. கோச்சாரத்தில் குரு சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக சேரப்போகிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகம் சேர்ந்தா எங்களுக்கு என்ன பிரதர் சேரும் அப்படின்னு நீங்கள் கேட்பது நன்றாக எனக்கு புரிகிறது. உங்களுக்கு செல்வம், அதாவது பணம், இப்போல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, காசு பணம் துட்டு மணி மணி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு. அதுவும் தவிர அந்த குரு என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா பணத்தை அள்ளி கொடுப்பவர், ஞானங்களை வித்தைகளை அள்ளி கொடுப்பவர், புத்திர பாக்கியம் குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுப்பவராகவும், நிறைய பேருக்கு நடுவில் ஒரு பெரிய மனிதன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் இருப்பவராகவும் தான் சொல்லப்படுகிறது. இந்த சுக்கிரன்கிற கிரகத்தை பற்றியெல்லாம் நான் பெருசாக சொல்லணும்னு தேவையில்லை. ஏன் அப்படின்னா உல்லாசத்துக்கு, காதலுக்கு, காமத்துக்கு வயதை அனுசரித்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை தூண்டக்கூடிய கிரகம்தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து எந்த வழியாக இருந்தாலும் ஓகே, நான் போய் சேர வேண்டிய இடத்துக்கு நான் போய் சேர வேண்டும், எல்லா விஷயத்தையும் நான் எனதாக்கி கொள்ள வேண்டும், அதற்காக எந்த ஒரு பாதையிலும் நான் பயணிக்க தயார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் இருப்பதனால் பொதுவாகவே இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு நிறைய வருமானம், லக்ஸுரி என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். காம திரிகோணத்தில் வரக்கூடிய முதல் ராசியாக வருகிறது. முதலில் அங்கு மிருகசீஷ நட்சத்திரம், பிறகு திருவாதிரையின் நட்சத்திரம். இது ஒரு காற்று ராசி. அப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவின் நட்சத்திரம். அப்போ எல்லாருக்குமே நன்றாக தெரியும், இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரம் அப்படிங்கிறது காமகாரகன், காதல் காரகன், போககாரகனின் சாரம் பெறுகிறார். இதை ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு கூட்டணியில் இருந்தபோது இதற்கு நான் வேறொரு காணொளியில் பலன் சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு கமெண்ட் எழுதியிருந்தவர் என்ன சொல்லியிருந்தார், சார் நீங்க சொல்றதை பார்த்தா சுக்கிரன்னா கெட்டப்பா இருக்குது, அப்போ சுக்கிரன்னா நான் செட்டப்புன்னு எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். அவர் சொல்றது ஒரு விதத்தில் ரைட்டுன்னா கூட அதற்கப்புறம் அங்கே சனி வந்துட்டாருன்னா அது பிரேக்கப் ஆகவும், பிறகு அங்கு செவ்வாய் வந்துட்டாருன்னா அது லாக்கப்பாகவும் மாறிவிடும். எனவே நமக்கு நிறைய வாய்ப்புகள் என்பது கண்டிப்பாக வரும். அதாவது இந்த இளமையுடன் துள்ளி குதிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கும் வரும், நடு வயதில் இருப்பவர்களுக்கும் வரும், வயோதிகத்தில் இருப்பவர்கள் கூட அடங்காமல் ஆடக்கூடிய ஆற்றல் என்பதை கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் இந்த சுக்கிரன் என்பவர் ராகுவின் சாரத்தில் செல்லும் பொழுது கணவனை இழந்த பெண்கள், கணவனை பிரிந்த பெண்கள், மனைவியை இழந்த ஆண்கள், மனைவியை பிரிந்த பெண்களின் தொடர்புகள் நிறைய பேருக்கு ஏற்படும். இதெல்லாம் ஆரம்பத்தில் இவர்களுக்கு கொஞ்சம் குதூகலமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கும். பிறகு இதன் விளைவுகள் என்ன என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். இந்த ஒரு விஷயத்தை தவிர இதை நம்ம வந்து நல்லா யோசித்து எடுத்தோம் அப்படின்னா நிறைய திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய அமைப்பு, நிறைய அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு, நிறைய வித்தை இருக்கிறவர்களுக்கு அதனை வெளியே காண்பிப்பதற்கு ஒரு நல்ல மேடை, ஒரு நல்ல வாய்ப்பு என்பது ஏற்படும்.
இந்த ஒரு சந்தர்ப்பம் இனி வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகும். இந்த ஒரு மாதத்தை மட்டும் நீங்கள் கவனமாக உபயோகித்து கொண்டால், இந்த ஒரு விளம்பரத்தில் சொல்கிறாங்க பாருங்க, புது வீடு, புது காரு, புது பங்களா, புது பாய் ஃப்ரெண்டு, புரியுது, புது கேர்ள் ஃப்ரெண்டும் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதில் நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, நான் மாலை போட்டிருக்கிறேன், நான் ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறேன், நான் முருகனுக்கு விரதம் இருக்கிறேன்னு சொல்லி உங்களை பத்திரப்படுத்தி கொண்டீர்கள்னா இது உங்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட். இந்த ராசியை பொறுத்தவரை தனுராசியை எடுத்துக்கொள்வோம். ஒரு பக்கத்தில் தனுராசிக்காரர்கள் எல்லாமே சார் எங்களுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு, இது அர்த்தாஷ்டம சனி தானே சார், இத்தனை நாள் நாங்கள் தான் எங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு வந்து அமர்ந்திருந்தார், எங்கள் ராசியாதிபதியே ஆறாம் இடத்துல போய் அமர்ந்ததுனால நாங்களாகவே ஒரு பிரச்சனையில் போய் நல்லா அழகாக குறி வைத்து மாட்டிக்கிட்டோம் சார். எங்களை வந்து அவங்க பொறி போட்டு தான் பிடிச்சாங்களா இல்லை நாங்களாகத்தான் அப்படி போய் மாட்டினோமா அப்படின்னு பார்த்தால் நிறைய இடங்கள்ல நிறைய கடன் பிரச்சனைகளில் தனுராசிக்காரர்கள் அவர்களாகவே போய் சிக்கி கொண்டார்கள் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இவங்களுக்கு என்னன்னா, இந்த ராசியாதிபதி குருங்கிறவர் ஏழாம் இடத்தில் வந்து ராசியை பார்க்கிறார். இப்போ நிறைய கடனாக இருக்கட்டும், இல்லை நோயாக இருக்கட்டும், இல்லை வம்பு வழக்காக இருக்கட்டும், இல்லை கோர்ட்டு கேஸாக இருக்கட்டும், இது எல்லா விஷயத்திலும் ஒவ்வொரு முடிச்சாக ஓப்பன் ஆகக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் இதெல்லாம் ஏன் நடக்கலை அப்படின்னா, இவர்களுக்கு இத்தனை நாள் அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் கிட்டத்தட்ட ஆறு மாதமாக கடகராசியில் செவ்வாய் அமர்ந்து விட்டார். அதனால என்னன்னா, ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்து அடுத்த பிரச்சனை, அது முடிஞ்சால் அப்புறம் அடுத்த பிரச்சனை அப்படின்னு தொடர்ச்சியாக நிறைய பிரச்சனைகள் இவர்களை துரத்தி கொண்டே இருந்தது. இப்போ செவ்வாய் வெளியில் வந்துட்டாரு. சார் நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள் சார், நாலாம் இடத்துல சனி சார், அவர் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறாங்க சார், அதாவது அஷ்டம சனியில் பாதி எஃபெக்ட் ஆமே சார் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரிகிறது. இது நேரத்தில் நாலாம் இடத்தில் சனி வக்ரம். அப்போது இது ஒரு கசப்புக்கு கசப்பு, ஒரு நெகட்டிவ்க்கு நெகட்டிவ் எப்படி பாசிட்டிவ் ஆகிறதோ இந்த காலகட்டம், அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ராசியாதிபதி ராசியை பார்க்கிறார். அப்போது பாவகாதிபதி பாவகத்தை பார்ப்பது பாவக புஷ்டி. அவரே சுகஸ்தானாதிபதியாக வந்து அவரே குருவாகவும் வந்து அது குரு பார்க்க கோடி நன்மைன்னு வந்து இதெல்லாம் எப்படின்னா பிரதர், குரு உங்களை ஐந்தாம் பார்வையா ஒன்பதாம் பார்வையா இப்படி சைடில் பார்க்கறது, இப்படி சைடில் பார்க்கறதெல்லாம் இல்லாமல் நேர் சம சப்தம பார்வையாக பார்ப்பது அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ராசியாதிபதி லாபஸ்தானாதிபதியின் சேர்க்கை அது நிவர்த்தி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வந்து அமர்கிறது. சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியின் சேர்க்கை அதுவும் நிவர்த்தி ஸ்தானத்தில் வருவதனால் கண்டிப்பாக தனுர்ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், டெவலப்மெண்ட் ஏற்படக்கூடிய காலமாக வரும். முதலில் சுக்கிரன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த செவ்வாய்ங்கிறது வந்து இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றதுனாலையும் கோச்சாரத்தில் அந்த செவ்வாய் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அது வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும், வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும், திருமணமாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும் இதெல்லாம் ஒரு பாக்கியமாக வரும். எப்படி சார் பாக்கியமாக வரும்னா, நட்சத்திராதிபதி செவ்வாய் தான் இவங்களுக்கு பாக்கியத்தில் வந்து அமர்ந்திருக்கிறது. இப்போ அஷ்டமத்தில் இதனால் டேமேஜ் ஆன செவ்வாய் இப்பொழுது கேதுவுடன் சேர்ந்திருந்தாலும் அது வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ஒரு போர்ஷன் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. எங்கே டேஞ்சர் ஆரம்பிக்குது அப்படின்னா, சுக்கிரன் வந்து ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். இப்போ சுக்கிரன் நம்மை பார்க்கும் பொழுது தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேனே, சும்மா இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து ஒரு நல்ல ஹைலைட்டில் வர வேண்டியது, ஒரு லைம் லைட்டில் வர வேண்டியது. அது வர்றது நல்லது தான், திறமைகளை வழிகாட்டக்கூடிய இடம்தான். ஆனால் பின்னாடியே நிறைய ஈர்ப்பு விதிகள், நிறைய அட்ராக்ஷன், அதன் மூலம் நிறைய பிரச்சனைகளும் வரும். இதை எதை வச்சு சொல்கிறீங்க சார் அப்படின்னா, நட்சத்திராதிபதி ராகு எங்கே இருக்குது? இவங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கா? இப்போ இந்த காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடமா? இந்த கூட்டணி எங்கே இருக்குது? எப்படி பார்த்தாலும் இது வந்து மூணு ஏழு பதினொன்னுன்னு வருது. இது எல்லாமே காம திரிகோணம். இப்போ ஏழாம் இடமே காமஸ்தானம் தான் சாஸ்திரத்தில் சொல்கிறான். அந்த காமஸ்தானத்தில் காமகாரகன் போககாரகன் ராகுவின் நட்சத்திரத்தில் கலத்திரகாரகன் காதல் காரகன் சுக்கிரனின் பயணம். அந்த ராகுங்கிற நட்சத்திராதிபதி இந்த பக்கம் பார்த்தோம்னா இவங்களுக்கு மூணாம் இடம், காலபுருஷனுக்கு பதினொன்னாம் இடம். இந்த இவங்களுக்கு மூணாம் இடமும் இவங்களுக்கு ஏழாம் இடமும் காற்று ராசி. காற்றுனா என்னன்னா அப்படியே வேகமாக பரவுவது, ஃபேண்டசி, இதுவரை இல்லாத உணர்விது, இதயத்தில் உண்டான கனவிது அப்படின்லாம் பாட்டில் எழுதுறாங்க பார்த்தீங்களா? அந்த இல்லாத உணவு, இல்லாத உணர்வு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம்.
சார் டீனேஜர்ஸ்க்கு தானே சார் ஏற்படும், லவ் தானே சார் போயிட்டு போகுது சார் அப்படின்னா, வயதில் மூத்த நபர்களுக்கும் ஏற்படும். வயோதிகத்தில் வாலிபம்னு சொல்றது ஒரு நல்ல உணர்வு, ஜாலியாக இருப்பது, ஒரு இளமை மாறாத தோற்றமாக எடுத்து கொள்ளலாம். அப்படின்னாலும் புதிய தொடர்பினால் சிக்கல் வராமல் புத்திசாலித்தனமாக நீங்கள் உங்களை பார்த்து கொள்ளுங்கள். சார் புரியலையே சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்கிறவங்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரியாதவர்கள் புரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த ராகுவின் நட்சத்திரத்தின் மேல் சுக்கிரன் பயணம் செய்யும் பொழுது கணவனை இழந்த நபர்கள், கணவனை பிரிந்த நபர்கள், மனைவியை இழந்த நபர்கள், மனைவியை பிரிந்த நபர்கள் மூலம் உறவு முறை தொடர்பு, பிறகு இதுவே உறவு முறை சிக்கல். அந்த உறவு முறை சிக்கல் எப்போ வரும்னா சுக்கிரன் எட்டாம் இடத்துக்கு வரும் பொழுது, சனியின் நட்சத்திரமான பூசத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு அறுபது நாள் ஐம்பது நாளைக்குள்ளர இந்த அன்பு அப்படிங்கிறது அம்பாக மாறிவிடும். இதை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். பிறகு இதே சுக்கிரன் என்ன பண்ண போறார் அப்படின்னா குருவின் நட்சத்திரமான புனர்பூசத்தில் சஞ்சாரம் செய்வார். அப்போ இவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, இந்த குருங்கிறவர் இவங்களுக்கு நாலாம் வீட்டுக்கு அதிபதினால வீடு, வாகனம், இடம், தோட்டம், மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு டெவலப்மெண்ட்டு, குழந்தைகளுக்கு அபிவிருத்தி, இதெல்லாம் சேர்ந்து இவர்களை பார்ப்பதனால், ஜென்மராசியை பார்ப்பதனால் அடுத்த கட்டத்துக்கு பயணிப்பது நெக்ஸ்ட் லெவல். மேலும் இந்த குரு என்பவர் இங்கு லாபத்தையும் பார்ப்பதனால், இவர்களுக்கு வெற்றி ஸ்தானத்தையும் பார்ப்பதனால் லாபம் என்பதும் அபிவிருத்தி என்பது ஏற்படும். தினுசு தினுசா பிரச்சனைகளை சந்தித்து வந்த இந்த ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்கு புதுசு புதுசா இப்பொழுது வாய்ப்புகளும் வெற்றிகளும் தனித்துவத்தை வெளியே காண்பிக்கக்கூடிய நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வரும். ஒரு யோகம் வரும் பொழுது ஒரு தோஷம் வருங்கிறது நாம் அவாய்டு பண்ண முடியாத ஒரு விஷயம் இருந்தாலும் நமது மனதை கட்டுப்படுத்தி கொள்வதால், நமது உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொள்வதால் மேலும் மேலும் நமக்கு வரக்கூடிய நிறைய விஷயங்களை நாம் ஒதுக்கிவிட்டு பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். சார் ஏதாவது ஒரு பரிகாரம் நல்லதாக சொல்லுங்க சார் அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு கோபூஜை செய்வது, தயிர் சாதம் தானம் கொடுப்பது, தொடர்ச்சியாக மகாலட்சுமி வழிபாடு செய்வது மேலும் மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து இணைப்பிலிருங்கள், பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends. Sir நிறைய நல்ல நல்ல தகவல்கள்லாம் சொன்னீங்க சார், இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, அடுத்து கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சமசப்தமமாக பார்க்க போகிறது.
தொடர்ந்து இணைப்பில் இருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சனி செவ்வாய் பார்வையை பிரத்யேகமாக ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் ஒவ்வொரு காணொளியாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த மாதம் நாங்கள் சிங்கப்பூர், மலேசியா, பிறகு அடுத்த மாதம் துபாய் நாடுகளுக்கும் கன்சல்டேஷனுக்காக வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு எங்களிடமிருந்து ஏதாவது சேவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் உங்களோடது தேவையை பதிவிடுங்கள். Thank you friends.